ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி செய்யணும்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எள்ளு உருண்டைங்க. அதுக்கு தேவையான 400 கிராம் எள்ளை வந்து நல்லா வாஷ் பண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெல்லம் 500 கிராம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, கடாயில் இந்த எள்ளை சூடு பண்ணுங்க. கடாய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த எள்ளை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் இந்த தீயை வேகமாகவே வைக்கலாங்க. ஏன்னா இதில் இருக்கிற தண்ணியெலாம் அப்போ தான் அது ட்ரை ஆகும். இது நல்லா வெடிக்குது பாருங்கள். இது மாதிரி நல்லா வெடிக்கணுங்க. இந்த நல்லா எள்ளு பொரிஞ்சிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சு இந்த வெல்லம் சேர்த்து மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெல்லமும் எள்ளும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேங்க. இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். இதை நெய் ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இதை நம்ம 10 நாள் 15 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா பொடியும் நான் உருண்டைகளாக பிடிச்சிட்டேங்க. இவ்வளோ தாங்க எள்ளு உருண்டை. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.